வணக்கங்க. முருங்கைக்கீரையை எப்படி பதப்படுத்தி அரைச்சி வச்சுக்கலான்னு பார்க்கலாங்க. முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்து தண்ணி உப்பு போட்டு அந்த தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. கீரையை எல்லா கீரையும் இதே மாதிரி அலசி எடுத்துக்கலாங்க. அலசி எடுத்த பிறகு ஆவியில் வேவிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு இட்லி பாத்திரத்தை வச்சு ஒரு தட்டு வச்சு அதில் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் அலசி எடுத்ததை நல்லா அந்த கீரையெல்லாம் எடுத்து போட்டு நல்லா 7-8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுதாங்க பதப்படுத்துகிற முறை. எல்லா கீரையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதனால் இதில் இருக்கிற சத்து குறையாதுங்க. இதுதான் பதப்படுத்துகிற முறை. வேக வச்சதை எடுத்து ஒரு காட்டன் துணியில் பரப்பி விட்டு ஒரு 4-5 நாள் அது வந்து காயணுங்க. 4-5 நாள் வந்து நிழல்லே காயணும். நல்லா காஞ்ச பிறகு அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு வருஷம் ஆனாலும் அதில் பூச்சி புழு எதுவும் அண்டாதுங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை ரெகுலராக கிடைக்குங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்காது. கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு தினமும் மோரில் கலக்கி சாப்பிட்றப்ப உங்களுக்கு அதில் இரும்புச்சத்து, வைட்டமின் சத்து, எல்லா சத்தும் உங்களுக்கு அதில் இருந்து கிடைக்குங்க. குடிக்கிறதுனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு அது கட்டுப்பாட்டில் இருக்குங்க. இது சின்ன குழந்தைங்களுக்கும் கலக்கி கொடுக்கலாம். இது இரும்புச்சத்து மிக்கது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சுட தண்ணியில் போட்டு எலுமிச்சை பழம் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தால் உடல் எடையை குறைக்குங்க. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பயன்படுத்தி தினமும் குடிச்சு பாருங்கள்.